வேலுடையான்பட்டு சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில் மீண்டும் அருங்காட்சி தர வேண்டும் என்று வேண்டினர். இதை ஏற்ற முருகன் வள்ளி தெய்வானையுடன் கையில் வில்லும் அம்பும் தரித்த நிலையில் காட்சியளித்தார். அதனால் இத்தலம் வில்லுடையான்பட்டு என பெயர் பெற்றது. ஆலய அமைப்பு. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இவ்வாலயம் கோபுரமின்றி தெய்வானை திருமண திருக்கோலத்துடன் கூடிய தோரண வாசலுடன் அமைந்துள்ளது. இதையடுத்து முகப்பு மண்டபத்தில் ஐந்து சூலாயுதங்களும் பலிபீடமும் கொடிமரமும் மயில் சிற்பமும் இடம்பெற்றுள்ளன. மகா மண்டபத்திற்கு வெளிப்புறத்தில் இடது பக்கத்தில் விநாயகர், ஆதிலிங்கம், வலது பக்கத்தில் தண்டாயுதபாணி ஆகியோரின் சிறு சன்னதிகள் உள்ளன. மகா மண்டபத்தின் உட்புறம் இடது பக்கத்தில் அருணகிரிநாதர் நால்வர் சன்னதிகளும், அதற்கு நேரெதிரில் தூணில் ஆஞ்சநேயரும் தெற்கு நோக்கி நடராஜர் சபையும் அமைந்துள்ளது. வெளிப்பிரகார சுற்றில் வடக்கு பகுதியில் கிழக்கு நோக்கிய சுந்தரேஸ்வர பெருமாள் சன்னதியும், தெற்கு நோக்கிய மீனாட்சி அம்பாள் சன்னதியும், மேற்கு நோக்கிய பைரவர் சன்னதியும், அதனை ஒட்டி முருகபெருமானின் வாகனமான மயில் வாழுமிடமும் இடம்பெற்றுள்ளது. நம் முன்னோர்கள் கடைபிடித்த ஆறு வகை சமயங்களில் ஒன்றான கௌமாரம் என்பதன் தெய்வமும் முருகனே ஆவார். கருவறை சுற்றிலும் விநாயகர், விசாலாட்சி, விஸ்வநாதர், அகஸ்தியர், லோபமுத்ரா துர்க்கை ஆகிய சன்னதிகளும் சனி பகவான், ஐயப்பன் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்படுத்திய நெருப்பு காமனை எரித்து பின்னர் வாயு பகவானால் சரவண பொய்கை ஆற்றில் விடப்பட்டது. அந்த நெருப்பு ஆறு குழந்தைகளாக உருவாகி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். அன்னையான பார்வதி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனான முருகன் தோன்றினார் என்கிறது புராணம். இவருக்கு கந்தன், கடம்பன், வேலாயுதம், சரவணபவன், குமரன், வேலவன், தண்டாயுதபாணி போன்ற பல பெயர்கள் உள்ளன. இதன் தலவரலாறு. புராண காலத்தில் ஆலயம் அமைந்துள்ள இந்த பகுதி அடர்ந்த வனமாக இருந்தது. அதனுடைய அடையாளமாக ஆலயத்தை சுற்றி இன்றளவும் அதிக ஆலமரங்கள் இருப்பதைக் காணலாம். முருகபெருமான் வள்ளியை மணம் செய்து கொள்ள வள்ளிமலைக்கு வந்துவிட தேவர்களும் முனிவர்களும் பெருமானை தேடி பூலோகம் வந்து அலைந்து திரிந்தனர். பல இடங்களில் தேடியும் அவர்களால் முருகனை காண முடியவில்லை. இதனால் அவர்கள் மனதளவில் துவன்று வருத்தமுற்றனர். அப்போது அருவமாக தோன்றிய முருகன், இங்கிருந்து இரண்டரை காத தூரத்தில் நான் உங்களுக்கு காட்சி தருவேன் என்று கூறினார். அதன்படி இடும்பன், வீரன், ஐயனார் ஆகியோர் சூழ ஒரு அழகிய சோலையில் நடுவே ஜோதி வடிவமாக காட்சியளித்தார். இந்த ஜோதி வடிவத்தை சப்த கன்னியர்களும் தேவர்களும் முனிவர்களும் கண்டுகளித்தனர். ஆனால் அதில் நிறைவு கொள்ளாத அவர்கள் மீண்டும் அருங்காட்சி தர வேண்டும் என்று வேண்டினர்.
இதை ஏற்ற முருகன் வள்ளி தெய்வானையுடன் கையில் வில்லும் அம்பும் தரித்த நிலையில் காட்சியளித்தார். அதனால் இத்தலம் வில்லுடையான்பட்டு என பெயர் பெற்றது. பிறகு தமது வேலாயுதத்தை ஊன்றி நீரோடை ஒன்றை உருவாக்கி அதற்கு சரவண தீர்த்தம் என்று பெயரிட்டார். இவ்வாறு முருகன் காட்சியளித்து தனது வேலையும் இங்கு ஊன்றியதால் இந்த ஊர் வேலுடையான்பட்டு என்று அழைக்கப்பட்டது. அனைவருக்கும் காட்சியளித்த முருகப்பெருமான் அந்த இடத்தில் கல் உருவமாய் மாறி பூமியில் நிலைத்தார். இவ்விடத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பான ஆலயம் அமைக்கப்பட்டது. காலப்போக்கில் ஆலயம் மண்மேட்டில் மறைந்தது. அதன் பின்னர் இப்பகுதியை ஆட்சி செய்த சித்திரகாடவன் எனும் பல்லவ வம்ச அரசன் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் தற்போதுள்ள கோயிலை கட்டியதாக வரலாறு கூறுகின்றது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆட்சி புரிந்த அம்மன்னனின் பசுக்கள் இந்த பகுதியில் மேய செல்வது வழக்கம். ஆனால் அரண்மனைக்கு திரும்பியதும் பால் கொடுப்பதில்லை. மன்னருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஒரு நாள் மேய செல்லும் பசுக்களை பின்தொடர்ந்து சென்றார். வனத்தில் ஒரு புதருக்கு அருகில் பசுக்கள் தானாக பாலைச் சொரிந்து கொண்டிருப்பதை பார்த்தார். வியப்புற்ற மன்னன் அந்த இடத்தில் மண்வெட்டியால் வெட்டினான். அப்போது ரத்தம் பீரிட்டு எழவே திடுக்கிட்டு அந்த இடத்தில் இருந்த புதரை மெல்ல மெல்ல அப்புறப்படுத்திவிட்டு பார்த்தபோது மண்வெட்டி பட்டதால் தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் பெருகிய நிலையில் சிலையாக முருகபெருமான் காட்சி தந்தார். அன்றிரவு மன்னரின் கனவில் தோன்றிய முருகபெருமான் தமக்கு இந்த இடத்தில் ஒரு கோயில் கட்டும்படி உத்தரவிட்டார். அப்படி உருவானதுதான் வேலுடையான்பட்டு வில்லேந்திய வேலனின் திருக்கோயில். ஒரு நாள் நாரதர் கைலாயம் சென்று சிவன் மற்றும் பார்வதி ஆகியோரிடம் ஒரு ஞானப்பழத்தை கொடுத்தார். அந்த பழம் தனக்கு வேண்டும் என முருகனும் விநாயகரும் முரண்டு பிடித்தனர். அதை பெறுவதற்காக உலகை மூன்று முறை சுற்றி வர வேண்டும் என்று சிவபெருமான் போட்டி வைத்தார். முருகன் தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகை சுற்ற புறப்பட்டார். ஆனால் விநாயகர் தம் அறிவு கூர்மையால் தாய் தந்தையரே உலகம் என்று கருதி அவர்களை மும்முறை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். உலகை சுற்றி வந்த முருகன் இந்த செயலால் கோபம் கொண்டு பழனிமலை மீது ஆண்டிக்கோலமாக அமர்ந்தார். அதன் அடிப்படையில் மலைதோறும் முருகன் கோயில்கள் உருவானது. தென்னிந்தியாவில் மலைகள் அதிகம் என்பதால் முருகன் கோயில்களும் அதிகமானது. அவரை வழிபடும் பக்தர்கள் கூட்டமும் உயர்ந்தது. முருக பக்தர்கள் அதிகரிக்க மலையைத் தாண்டி சமவெளி பகுதிகளிலும் முருகன் கோயில் உருவானது. இப்படி உருவான முருகன் கோயில்களில் ஒன்றே வேலுடையான்பட்டு சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில். அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ளே செல்ல கருவறையில் சுயம்பு வடிவான மூலவர் வள்ளி தெய்வானை உடனுறை சிவசுப்பிரமணிய சுவாமியாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார்.
மூலவர் மண்ணிலிருந்து சுயம்புவாக தோன்றியவர் என்றால் உற்சவரோ கடலில் இருந்து கிடைத்தவர். ஆம், இங்குள்ள உற்சவர் சிலை கடலில் மீன்பிடிக்க சென்ற மீனவர்களால் கண்டெடுக்கப்பட்டு கோயிலில் வழிபாட்டுக்கு வைக்கப்பட்டது. ஆனால் எங்கு எப்போது கிடைத்தது என்பதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. ஆலயத்தின் வாசலை ஒட்டி வலதுபுற நவக்கிரக சன்னதியும் தல விருட்சங்களும் தேர் வடிவ வசந்த மண்டபமும் இடம்பெற்றுள்ளது. பிறகு தமது வேலாயுதத்தை ஊன்றி நீரோடை ஒன்றை உருவாக்கி அதற்கு சரவண தீர்த்தம் என்று பெயரிட்டார். ஆலயத்திற்கு வெளியே முருகபெருமானை நோக்கியவாறு இடும்பன் உள்ளார். அவருக்கு பின்னால் முருகன் தன் சூலாயுதத்தை நட்டு உருவாக்கிய சண்முக தீர்த்தம் பரந்து விரிந்து காட்சியளிக்கிறது. தீர்த்தத்தின் படித்துறையில் கிழக்கு நோக்கியவாறு வலம்புரி செல்வ விநாயகர் அமைந்துள்ளார். அமைவிடம் கடலூர் மாவட்டம் நெய்வேலி பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. சென்னை கும்பகோணம் சாலையில் பண்ருட்டிக்கும் வடலூருக்கும் இடைப்பட்ட வடக்குத்து என்ற ஊரில் இருந்து மேற்காக செல்லும் சாலையில் மூன்று கிலோமீட்டர் பயணித்தால் ஆலயத்தை அடையலாம். வடலூரில் இருந்து ஆட்டோ வசதிகளும் உள்ளன. நமது Temple Captured Tamil YouTube சேனலின் நூற்றி எட்டு திவ்ய தேச ஆலயங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான பாடல் பெற்ற தலங்கள் என அனைத்து ஆலயத்தின் தரிசனம் மற்றும் வரலாற்றை காணலாம்.